Welcome to Salem number properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான வடக்கு கிழக்கு கார்னர் வீடுங்க, கார்னர் பிளாட்டு. ஸோ அதில் வடக்கு திசை வாசல் வச்சு சூப்பரான வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்க மிக மிக லோயஸ்ட் காஸ்ட்டில், வெரி வெரி கம்மியான விலைக்கு, அதாவது வெரி வெரி லோயஸ்ட் காஸ்ட்டு, ரொம்ப கம்மியான விலைக்கு சேலம் மாவட்டத்தில் எங்கேயும் கிடைக்காத விலைக்கு வெறும் முப்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு புதிய வீடு விற்பனைக்கு இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் வீடு வாங்கணும்னு நினச்சிங்க, லோயஸ்ட் காஸ்ட்டில் வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எட்நூற்றம்பது அடியில் பில்டிங்கு, ஆயிரத்தி ஐம்பது சதுரடி லேண்டில் ஒரு வடக்கு கிழக்கு கார்னர் பிளாட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பை பண்ணிக்கோங்க. உங்களோட ட்ரீம் ஹவுஸை நீங்கள் பை பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாம். காம்பவுண்ட் வசதியுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லலாம். லோயஸ்ட் காஸ்ட்டில் எங்கேயும் கிடைக்காத விலைக்கு சேலம் மாவட்டத்திலே நீங்கள் டூ பிஹெச்கே வெறும் முப்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு எதிர்பார்க்க முடியாது. ஒரு அற்புதமான வீடு. ஸோ மிஸ் பண்ணாமல் வடக்கு திசை வீடு வந்து உடனடியாக உங்களுடைய கனவு இல்லம், உங்களோட ட்ரீம் ஹவுஸை நீங்கள் சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான பில்டிங், மிஸ் பண்ணிடாதீங்க. போர் வசதியுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் இமிடியட்டாக வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இமிடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க சேலம் மாவட்டத்தில். ஸோ வந்து மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சொந்தமாக்கிங்க. மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Thank you.